ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் ஐநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் கத்தார் மற்றும் சென்னை தொழிலதிபர் மற்றும் இன்ஜினியர் திரு எம் பூபதி. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நே ஆதித்ய சரவர், நே ஆதர்ஷினி மற்றும் ஜிவிடி காய்கறி கடை ஓனர் திரு திருமணி. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சரணம் சரணம் சத்குருவே, சன்மார்க்கம் கண்ட அருட்குருவே, மரணமில்லா வாழ்வருளும் மகத்துவம் கொண்ட தனி குருவே.